எல்லாமே எனக்கு என்னன்னா நல்ல ஆர்வமா நீங்க எல்லாம் நீங்க ஒன்னா சேர்ந்து பண்ணணும் நிறைய கொஞ்சம் உங்களுக்குள்ள நிறைய இந்த இந்த குரூப் அந்த குரூப் எல்லாம் இருக்குது இந்த குரூப்புக்கு எல்லாம் காரணம் ஒரே ஒரு நபர் தான் யாரு அன்பழகன் கட்சி விட்டு ஒதுக்கி இருக்கணும் பதினஞ்சு வருஷமா கட்சியில இல்ல கட்சி விட்டு ஓடி போயிட்டாப்ல திருப்பி வந்து ஐயா கால பிடிச்சி கிடிச்சு போட்டு இந்த பொறுப்பு அந்த பொறுப்பு வந்துகிட்டு இப்ப வித்துட்டு இருக்கிறாரு என்ன என்ன மாவட்ட செயலாறு அஞ்சு ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் விட்டாரு அப்புறம் மூணு லட்சம் வந்துருச்சு ரெண்டு லட்சம் இது ஒரு லட்சம் லட்சம் பேசி காசு கட்சி சாதியும் இருக்கிறாரு இருக்கிற நினைச்சு பாருங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் தெரியுது இது வந்து வருத்தமா இருக்கிறது கட்சி சமுதாயத்தினுடைய துரோகி கட்சியினுடைய துரோகி கட்சி குடும்பம் எல்லாம் பண்ணணும் அப்படி பண்ணணும்னா ஒரு நபர் கூட இன்னொரு நபர் இருக்கிறாரு வைப்பெடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம் நான் அமைதியா இருக்கிறேன் அதனால நான் மனசுல நிறைய இருக்குது அமைதியா இருக்கிறேன் பாத்துக்கலாம் பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப தைரியமா இருங்க